அனைவருக்கும் வணக்கம். அறிவு இலக்கியம் பதினைந்து. தூய அன்பு தாய்மையை மிஞ்சி நிற்கும். அன்பர்களே, நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தில் நாம் எப்பொழுதும் பெற்றோர்கள் மேல் அன்பு அதிகமாக வைத்திருப்போம். அவர்கள் இல்லை என்று சொன்னால் நாம் இல்லை. அந்த அடிப்படையில் நாம் தந்தையின் மீதோ தாயின் மீதோ ஒரு அதிகமான ஒரு பாசத்தையும் அன்பையும் உரிமையும் வைத்துக் கொள்வோம். அவ்வாறு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது சில நேரங்களில் சில இக்கட்டான சூழ்நிலைகளில் பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு சில குழந்தைக்கு மட்டும் தன்னுடைய அன்பை அதிகமாக செலுத்துவார்கள். சில குழந்தைகளை அவர்கள் கண்டுகொள்வதில்லை. அவர்களுக்கு தேவையான உரிமைகளை அவர்கள் சரியாக கொடுக்கவும் மாட்டார்கள். அதாவது ஓரவஞ்சனன்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல சில குழந்தைகளுக்கு எப்பொழுதும் பெற்றோருடைய அன்பில் குறை இருந்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய தாயார் நம்மை சரியாக புரிந்து கொள்ளவில்லை, நம்மளுடைய தேவையை அவர் பூர்த்தி செய்யவில்லை, பிற குழந்தையை விட நம்மை கீழாக மதிக்கிறாள், கீழாக நினைக்கிறாள் என்ற அந்த வேதனை ஒவ்வொரு குழந்தைக்குள்ளும் இருந்து கொண்டே இருக்கும். சில குழந்தைகளுக்கு அந்த பாக்கியம் கிடைத்துவிடும். இந்த வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் தாய்மையை மிஞ்சுகின்ற அன்பு, ஒரு அதாவது தாய் கொடுக்க முடியாத ஒரு தூய்மையான அன்பை பிற தாய்மார்கள் கொடுத்து அந்த குழந்தையை ஆறுதல் ஆறுதல் படுத்துவார்கள். இது போன்ற சம்பவங்கள் எல்லாருக்கும் நடக்கும். அதாவது நம்ம பெற்ற அதாவது தாய் எந்த அளவுக்கு நம்மை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அதே அளவிற்கு பிற பெண்கள் அந்த பிற அந்த குழந்தைகளை பிறருடைய குழந்தைகளை தன்னுடைய குழந்தையாக பாவித்து அவர்கள் தாய்மையோடு நடந்து கொள்ளக்கூடிய அந்த பெரியோர்கள், அந்த அற்புதமான அந்த தூய்மையான அன்புள்ளவர்களை பார்த்தால் நமக்கு மிகவும் உயர்வாக தெரியும். அவர்களை மிகவும் மதிக்க தோன்றும். அவர்களுக்கு அவசியம் இல்லை நம்மை ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு தன்னை மகனாக பாவித்து நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் இருந்தாலும் அவர்களுக்கு அறியாமல் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய தூய்மையான அன்பு, அந்த ஒரு புரிதல், அந்த உண்மை தூய்மையான அன்பு, தூய்மையான அன்பு இருக்கக்கூடிய பிள்ளைகளை தன்னுடைய குழந்தைகளாக பாவித்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய தாய்மார்கள் இருக்கிறார்கள். அது இயற்கை, இறைவன் அதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கிறான். என்னுடைய வாழ்க்கையில் கூட என்னுடைய பெற்றோர்கள் பார்த்தால் என் மீது நான் அவர்களுக்கு மேல் வைத்திருந்த அந்த அன்பு கூட அவர்கள் உணராமல் எனக்கு பல வகையில் பிற குழந்தைகளுக்கு நன்மைகள் செய்துவிட்டு எனக்கு தீமையே செய்தார்கள். எனக்கு கொடுக்க வேண்டிய உடைமைகளை கொடுக்கவில்லை, அன்பு கொடுக்கவில்லை. ஏன்னா பத்து வயதிலிருந்து நான் வெளியே வந்துட்டேன். ஆனால் இருந்தாலும் எனக்கு வெளியில் இருக்கக்கூடிய அந்த தாய்மை, நம்மளுடைய தாய் நம்மை அன்போடு நம் நேசிக்கவில்லையே என்ற அந்த ஏக்கத்தை பிற தாய்மார்கள் என்னை பூர்த்தி செய்தார்கள். அதாவது அவர்கள் உடைமைகளை கொடுப்பதில்லை, தூய்மையாக அன்பு. நம்ம அவர் வீட்டுக்கு போனோம்னா தூய்மையான அன்போடு அவர்கள் நமக்கு ஒரு மகனைப் போல அவர்கள் அமர வைத்து நமக்கு உணவு கொடுத்து அன்போடு பக்கத்தில் உட்கார்ந்து ஆறுதல் சொல்லி பேசி உன்னுடைய வாழ்க்கையை நீ மேம்படுத்திக் கொள் என்று ஆறுதல் சொல்லி நமக்கு இப்படியெல்லாம் சில தாய்மார்கள் வாழ்க்கையில் பல இடங்களிலே எனக்கு பல தாய்மார்கள் என்னை மகனாக தத்தெடுத்து எனக்கு தூய்மையான அன்பை அளித்தார்கள். அந்த தாய்மை உள்ள இருக்கக்கூடிய அப்படி இருக்கக்கூடிய அந்த அந்த நல்ல உள்ளம் படைத்தவர்களை நாம் எப்பொழுதும் மனதில் நினைக்க வேண்டும். அவர்களை உண்மையாகவே அவர்கள் இறைவன் மூலம் நமக்கு அந்த தாய்மை பாசத்தை ஊட்டுகிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து அவர்களை போற்ற வேண்டும். நன்றி.